ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னா, இந்த டாப்புலாம் வந்துட்டு 3 டாப்பு எடுத்தால் 500 ருபீஸ் தான். டாப்புலாம் நல்லாவே இருந்தது. இந்த 500 ருபீஸுக்கு இது எல்லாமே ஒர்த்து தான். ஒரு டாப்பாக எடுத்தால் 200 ரூபா. 3 டாப்பு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா 500 ரூபா தான். நல்லா ஒர்த்தாக இருந்தது. இந்த டாப்லாம் வந்துட்டு நம்ம ரஃப்யூஸ்க்கு போடலாம். அது மட்டும் இல்லாமல் காலேஜ் பசங்களாம் வந்துட்டு நல்லா அந்த டாப்பு 3 டாப்பு 500 ரூபாய்க்கு ஒர்த்தாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா கலர் கலராக இருக்குது. இப்போது அடுத்த டாப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலர்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. இது 3 டாப்பு 500 ரூபா. அடுத்தது என்னென்னு பார்த்தோம்னா, சாரீலாம் வந்து நல்ல நல்ல கலெக்ஷன்லாம் இருக்குது. இப்போ இந்த பாக்ஸில் இருக்கிற சாரீ வந்து 250லேருந்து 350க்குள்ளே இருக்குது. ஒரு ஒரு சாரீ வந்து 400, 450 இருக்குது. இதெல்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இது எல்லாமே தீபாவளிக்கு நல்லா புது புது கலெக்ஷன்லாம் இருக்குது. சாரீலாம் வந்து நல்லா மெலிசாக இருக்குது. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், இது ஃபுல்லுமே வந்துட்டு சாரீ கலெக்ஷன் தான். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா பாருங்கள், நல்லா சூப்பர் சூப்பராக இருக்குது. நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. எல்லாம் நியூ கலெக்ஷன் தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா 600, 700 இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், இது நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இது வந்து இந்த ட்ரெஸ்லாம் எடுக்கும்போது நம்மளுக்கு கிஃப்ட்டும் கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து கிஃப்ட்டு. இது 2000 எடுத்தால் இந்த கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.